என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நாம் புத்தாண்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே பெரிய சந்தோஷமாக இந்த ஆண்டு அமையணும். 2025ஆம் ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையணும்னு சொல்லி தான் நம்ம பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ண போகிறோம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயில இரவு 12 மணிக்கு, செவ்வாய்க்கிழமை நைட்டு 12 மணிக்கு பாபா முன்னாடி பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கொண்டாடிட்டு, புதன்கிழமை அன்று நாள் முழுவதும் பாபா நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற நம்ம துவாரகமாய் ஆலயம் திறந்திருக்கும். அனைவரும் வந்து பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். புத்தாண்டு வந்தாவே சாய்ராம். புத்தாண்டுக்கு டைரி நிறைய பேருக்கு நான் அனுப்பினேன். நம்ம அடிக்கல, அது ஷிரடியிலேருந்து வாங்கி வந்து நிறைய பேர் டைரி வாங்கிட்டாங்க. டைரி பெற்றவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் சாய்ராம் ரொம்ப அற்புதமாக இருந்தது டைரி சொன்னாங்க. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். புத்தாண்டு டைரி, அதுக்கப்புறமா காலண்டர் எப்பயுமே மக்கள் எதிர்பார்க்கிறது அதானே. இந்த முறை நம்மளுடைய துவாரகமாயில போன வருஷம் நம்ம காலண்டர் அடித்து எல்லாருக்கும் கொடுத்தோம். போன முறை கொஞ்சம் வித்தியாசமாக சின்னதாக அடித்தோம் காலண்டர். மேலே அங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாபா படம் போட்டு. இந்த முறை காலண்டர் அடிக்கலாமா வேணாமான்னு ஒரு மன உளைச்சல்ல மன குழப்பத்தில் இருந்தேன். காலண்டர் அடிக்கலாமா? நான் போய் விசாரிக்கும் போது ஒரு ஒரு காலண்டர் விலையும் ரொம்ப விலை அதிகமாக இருக்குது. விலை அதிகமாக இருக்குன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு கட்டுப்படி ஆகலை. நான் நிறைய இடத்துல விசாரித்து பார்த்துட்டு இந்த வருஷம் அடிக்க வேண்டாம் விட்டுடலாம், ஏன்னா அவ்வளோ பணம் கொடுத்து நம்மளால் அடித்து நம்மளை பயன்படுத்த முடியாதுன்னு ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டேன், விட்டுட்டேன். நமக்கு போன வருஷம் அடித்து கொடுத்தவர் கும்மிடிப்பூண்டியில் பிரசிங், அவர் நமக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயம் சொன்னார். என்னங்க இந்த வாட்டி காலண்டர் அடிக்கலையான்னு. நாங்கள் எவ்வளோ ஆகணும்னு அவரும் அந்த பட்ஜெட் தான் சொன்னார். நம்ம கேட்ட சில ஐடியாலாம் கேட்டேன். ரொம்ப லோ பட்ஜெட் ஏதாவது இருந்தால் இருக்குமானோடனே அதுக்கப்புறமா ஒரு பட்ஜெட் காமிச்சார். இது ஒன்று 50 ரூபா ஆகும்னாரு. ஓ, 50 ரூபாவா? அதுவே உண்மையிலே எனக்கு அதுவே அதிகம்தான். ஒரு கேலண்டர் அடிக்க 50 ரூபா ஆகும்னாரு. வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு 100 கேலண்டர் அடித்தா 5000 ஆகும். 50 ரூபானா கூட 200னா 10,000, ஒரு 300 கேலண்டர்னா 15,000. உண்மையிலே அது எனக்கு பெரிய பட்ஜெட்டாக இருந்தது. இப்போ அடிக்கலாமா வேண்டாமா அப்படி ஒரு மன குழப்பத்தில் இருக்கும்போது அவர் சொன்னார், உங்களால் முடிஞ்ச அட்வான்ஸ் மட்டும் கொடுங்க, அதுக்கப்புறமா மிச்சத்தை என்கிட்ட கொடுங்கன்னாரு. நான் அடித்து கொடுக்குறேன், நம்ம கோயிலுக்கு தானே, எனவே நான் இன்னும் கூட ஒரு 5 ரூபா கம்மி பண்ணிக்கலாம், 45 ரூபா தரேன், நீங்கள் அடித்து கொடுங்க, நீங்கள் முதல்ல அட்வான்ஸ் மட்டும் கொடுங்க, ஏன்னா நான் மெட்டீரியல் வாங்கணும், அதுக்கு மட்டும் கொடுங்க, எங்களுடைய உழைப்புக்குள்ளேயே நீங்கள் பொறுமையாக கொடுங்கன்னாரு. உண்மையிலே அது கொஞ்சம் ஒரு மனசு திருப்தியாக இருந்தது. அவர் சொன்னோடனே அவருக்கு பணம் பொறுமையாக கொடுத்துக்கலாம், ஆனால் அவர் வாங்குகிற மெட்டீரியலுக்காக நம்ம காசு கொடுக்கணுன்னு. உண்மையிலேயே அவர் அடித்து கொடுத்தாரு. கேலண்டர் அவ்வளோ அழகாக இருக்குது. உண்மையிலேயே நான் ஷிரடியில் எப்படி கேலண்டர் அடிச்சிருக்கிறாங்களோ அதே போல் தான் அடிச்சிருக்கிறாரு. ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி ரொம்ப அழகாக அதை வடிவமைச்சு நமக்கு கொடுத்தாரு. அந்த கேலண்டர் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. 200 கேலண்டர் தான் சார் என்னால் அடிக்க முடிஞ்சது. ஏன் காரணம்னா அதுக்கே பட்ஜெட் அதிகமாகிடுச்சு. உண்மையிலே சொல்கிறேன், அதுவே 200 கேலண்டர் 5000 அப்புறம் 10,000 ரூபா ஆயிடுச்சு. எனக்கு உண்மையிலே அவ்வளோ பெரிய அமௌண்ட், பெரிய அமௌண்ட்டு தான் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு. அதனால் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்திலிருந்து நாம் அடித்த 2 டிசைன் இந்த காலண்டர் தான். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த காலண்டர். இது ஒரு மாடல். இது வந்து இப்படி ஒரு 6 மாதம் இருக்கிற மாதிரி இப்படி தூக்கி பார்க்குறோம். இது இப்படி எடுத்து எடுத்து பார்க்குறது. இது ஒரு 6 ஷீட்டு. நம்ம பாபா இந்த பாபா பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு பாபா டிசைன் பண்ணியிருக்கிற, உண்மையிலேயே நல்லாயிருக்கு. அதுக்கப்புறமா இன்னொரு மாடல் இதுலேயே இது 100, இது 100 தான், வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு மாடலில் 100 சேரம். இந்த பாபா மாடல் 100, ப்ளூ கலர் பாபாவில் ஒரு 100 பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் ஒரு 100 பாபா, மொத்தம் 200 தான் அடித்தேன். நம்ம கீழே நம்ம பிரார்த்தனை மையம் கீழே பார்த்தீங்கன்னா நம்ம பிரார்த்தனை மையத்தோட அட்ரஸ்ஸு, கும்மிடிப்பூண்டியோட அட்ரஸ்ஸு, துவாரகமாயி டெம்பிளோட அட்ரஸ்ஸு, நம்ம பிரார்த்தனை மையத்தோட அட்ரஸ்ஸு, ப்ளஸ்ஸு நம்ம ஃபோன் நம்பர்லாம் இருக்கும். உண்மையிலேயே நான் இது எதிர்பார்த்ததை விட நல்லா வந்திருக்கு, சந்தோஷம். அடித்து குடித்த அந்த ப்ரெஸ்ஸுக்காருக்கு ரொம்ப நன்றி. இது அடிப்பேனா அடிக்க மாட்டேனா இருந்தேன், இருந்தாலும் அப்பா இந்த முறை என்னை 200 காலண்டர் மட்டும் தான் அடிக்கிறதுக்கு உத்தரவு கொடுத்துருக்கிறார் போல இருக்குது. நிறைய பேர் சாயனா எனக்கு காலண்டர் அனுப்புங்க, தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. ஏன்னா அனுப்ப முடியாத சூழ்நிலை தான் இது. இது அனுப்பவும் முடியாது கொரியர்லேயும். எனக்கு என்னென்னா அன்னைக்கு சாமி கும்பிட வர்றாங்களே அவங்களுக்கு கொடுக்க கூட எனக்கு பத்தாமல் போயிடுமோன்னு ஒரு சின்ன பயம் இருக்குது எனக்கு. ஏன்னா நிறைய பேர் வருவாங்க அன்றைக்கி, எல்லாருக்கும் கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரில. அப்பாவோட ஆசீர்வாதத்தால் இந்த காலண்டர் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு சேரணும். ஏன்னா நம்ம இவங்களுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்கணும் எப்பயுமே அந்த பாகுபாடு பார்க்க மாட்டேன். நம்மக்கிட்ட அந்த பாகுபாடே இருக்காது. யார் முதல்ல வராங்களோ அவர்களுக்கு இந்த கேலண்டர் கிடைக்கும். அப்பா ஆசீர்வாதத்தோட இந்த முறை 200 காலண்டருக்கு நமக்கு அடிக்க கொடுத்ததுக்கு அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். உண்மையிலே அந்த ப்ரெஸ்ஸுக்காருக்கும் ரொம்ப நன்றியை சொல்லணும். ஏன்னா அவர் இப்போதைக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டார், அதனால் ரொம்ப சந்தோஷம். அவருக்கு பொறுமையாக கொடுத்துக்கலாம் பணம். ஏன்னா அவர் பொறுமையாக கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லைன்னு சொல்லிட்டார். ஏன்னா நம்மளுடைய ஆலயத்துக்கு வேண்டிய எல்லாமே அவர் தான் அடித்து கொடுக்குறவர். இந்த முறை கேலண்டர் நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள். நல்லா இருந்தால் ரொம்ப சந்தோஷம். துவாரகை என்னென்ன சார் ஷிரடியில் கேலண்டர் விற்கிறாங்க 200 20 ரூபா தான். நான் கேட்டேன், ஏங்க அங்கெல்லாம் அவ்வளோ அதிகமாக இருக்கிறாங்க, நீங்கள் என்னங்க இவ்வளோ சொல்கிறீங்கன்னு கேட்டேன். அதையும் விசாரித்தேன். அவர் சொன்னேன், சாய் இதே நீங்கள் ஒரு 50,000 அடிக்கிறீங்களா, 50,000 அடித்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதே 20 ரூபா அடித்து தருவேன். நம்ம குவான்டிட்டி அதிகமாக அதிகமாக விலை கம்மியாகுமா. அப்போ நினச்சி நான் 50,000 அடித்து நம்ம யாருக்கு கொடுக்க போகிறோம்? அவர் சொன்னார் ப்ரெஸ்ஸுக்கார், நம்ம 200ன்னும் போது எங்களுக்கு வேலை அதே வேலை தான். இதே நீங்கள் 2000 3000 4000 அப்படி கொடுத்தீங்கன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் விலையை குறைக்கலாம். நீங்கள் 200ன்னும் போது எங்களால் விலையை குறைக்க முடியாது சார், இது உங்களுக்காக மட்டும்தான் இது செய்கிறேன்னு சொன்னார். இதுதான் உண்மை. எனவே இந்த வருட காலண்டரை அப்பா 200 அடிக்க வச்சார். அடுத்த முறை அதிகமாக கொடுத்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த கேலண்டர் நல்லா இருக்குது. நான் நினச்சதை விட ரொம்ப அருமையாக பண்ணார் அப்பா. அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.